ரெண்டு குட்டி என்ன விலைக்கு முடிஞ்சது?
ரெண்டு குட்டி 7 ரூபாய்க்கு முடிஞ்சுச்சு.
7000மா?
ம்.
ரெண்டு பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ஒன்று பொட்டை, ஒன்று கடை.
ஒரு பொட்டை ஒரு கிடா, ஒரு தாய் பிள்ளையோ?
ஆமாம்.
இறகடிக்கும்ல.
ஆ, இறக்குது.
7000 வாங்கினதுன்னா சொன்னது வியாபாரி சொன்னது என்ன, எப்படி குறைச்சிங்க?
சொன்னது 10 ரூபா சொன்னாங்க. 10 ரூபா சொன்னாங்க, 7 ரூபாய்க்கு.
3000 ரூபாய் எப்படி குறைச்சிங்க? என்ன கணக்கு, என்ன மதிப்பு?
இல்லை, கேட்டோம், கொடுத்துட்டாங்க.
கொடுத்துட்டாங்க, லக்கு தான்.
ஆ.
ரைட். எந்த ஊர் என்ன போகுது?
தூத்துக்குடி.
இல்ல. ரைட். Tamilar nilam நேயர்களுக்கு வணக்கம். புதியம்புத்தூர் ஆட்டு சந்தை, தூத்துக்குடி மாவட்டம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை காலையில் 5 to 9 மணி வரைக்கும் சந்தை நடக்கும். உள்ளூர் சந்தை, பிரைவேட் சந்தை.
என்ன வாங்கணும்னு தெரியல.
என்ன விலைக்கு முடிஞ்சது?
போன் போட்டாங்க.
ரைட். அண்ணா என்ன விலைக்கு முடிஞ்சது?
மச்சான் தான் வாங்கியிருக்காரு. மச்சான் தான் வாங்கியிருக்காரு.
எந்த மச்சான் சொல்லுங்க.
வாங்கினேன். என் ஆட்டுக்கு வாங்கியிருக்கேன்.
ஆட்டுக்கு.
ஆமாம்,
ஆட்டுக்குன்னா எப்படி பார்த்து வாங்குனீங்க? கலர் கலர் என்ன கலர் இது?
கலருக்காக வாங்கியிருக்கோம். இது புளியம்போர்.
புளியம்போர் கலர். ஆட்டுக்குங்கிறது புளியம்போர் கலர் தான் நல்லா இருக்குமா, இல்ல உங்களோட சென்டிமெண்டா?
இல்லை, எங்கள் ஆடு கிடக்கு, எங்கள் ஆடு கிடக்கு, அதே இதில் கிடக்காது.
இதே கலர்ல ஆடு கிடக்கு.
ஆ, ஆடு கிடக்காது.
இல்ல இந்த கலரோட சிறப்பு என்னன்னு கேக்குறேன். அவ்வளவு பர்டிகுலர்.
இது எங்கள் ஏரியா ஃபுல்லாக இதான் ஓடும். இந்த மாதிரி கலர் தான் அதிகமாக விற்கும். அதுக்கு தான் வாங்கி.
அப்படியா? குட்டிகள் நல்லா இந்த மாதிரி விற்பனை ஆகும்னா?
இதே மாதிரி கலரும் நல்லா விற்கும். அதுக்கு தான் வாங்கி.
Right right. என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சது?
இது 11 ரூபா சொன்னாங்க, 10 ரூபாய்க்கு வாங்கி.
1000 ரூபா தான் குறைச்சிருக்கீங்க.
1000 ரூபா வாங்கி வேணும்னு வாங்கியிருக்கா, அதனால குறைக்கும்.
இப்போ 10 ரூபாய்க்கு இது தகுந்தானா நீங்க எதிர்பார்த்த விலை தானா?
1000 ரூபா கூட.
1000 ரூபா கூட. Okay, right. Good morning Srinivasan, Meena, Prabhakar, Prabha வணக்கம். ரமேஷ், மூர்த்தி, சுப்பிரமணியன் வணக்கம். வணக்கம்ண்ணே. முருகன் சாரு குட் மார்னிங் அண்ணா. என்ன விலைக்கு முடிஞ்சது? விலையை மட்டும் சொல்லிட்டாங்க போங்க. 13,000 ரூபா. எடுறா. 13,000 ரூபா. நல்லா காயடிச்சா கிடா. Right right. உங்களை வீடியோ உள்ள சந்திச்சு ரொம்ப நாள் ஆகுது. எனக்கு எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. இப்போ மெனக்கிட்டு ஒரு ஆளை தேடி கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு. வாங்கிட்டு போறாங்க 13,500. மஞ்சு காலை வணக்கம். வெல்சன் என்ன விலைக்கு முடிஞ்சது? வாங்க வாங்க. என்ன விலைக்கு முடிஞ்சது? விலையை சொல்லுங்க.
எனக்கு 9 9 ரூபா ரெண்டு வேணும்.
9 9 18. வளப்புக்கு தானா? ரைட். எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஊர் அச்சங்குளம், பசுவந்தன பக்கத்தில் அச்சங்குளம்.
அச்சங்குளம் பக்கம்தான். ரைட். 9 9 18,000க்கு ரெண்டு குட்டி வாங்கிட்டு போறாங்க. Good morning from Keezha Sathyamangalam, Wilson Durairaj. வணக்கம்ண்ணே. வணக்கம்ண்ணே. அப்படியே சந்தைக்குள்ள போவோம்.
நல்ல நல்ல குட்டியா போத. நல்ல வெயில். இப்போ காலையில வெயில் அடிக்க ஆரம்பிச்சுட்டு இவங்க எல்லாம் ஆட்டோவுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. விலை தீர மாட்டுக்கு. 2 ஆடு, 2 குட்டி, 3 குட்டி, இது 2 குட்டி. என்ன இது என்ன விலைக்கு முடிஞ்சது? அண்ணே இரண்டு என்ன விலைக்கு முடிஞ்சது? ரெண்டும் சேர்த்து 10,000. ரைட், ரெண்டும் சேர்த்து 10,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. பரவாயில்ல. அண்ணா வாங்க. தீவன தொட்டி, பாலூட்டி குட்டி வச்சிருக்காரு. சந்தை உள்ளூர்ல நடக்கிற சிறிய லெவல்ல நடக்கிற சந்தை. நீங்க எட்டயபுரம் அந்த மாதிரி பெருசா நினைக்க கூடாது, சின்ன சந்தை தான். இங்க இருந்து அங்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதோட முடிஞ்சதும் அதெல்லாம் வாங்கி கெட்டி போட்டாச்சு. லைவ்ல ஒரு பெரிய ப்ராப்ளம் என்னன்னா, யூடியூப்காரங்க கொஞ்சம் இது பண்றாங்க. இந்த ஆடுகளை இழுத்துட்டு போறது, பல்ல பிடிச்சு பாக்குறது, இதெல்லாம் இந்த வயலன்ஸ் கண்டென்ட்ல கொண்டு வராங்க. ஆனா என்ன விலைக்கு முடிஞ்சது? 20,000. ஆட்டுக்கா எப்படி கோயிலுக்கா?
கோயிலுக்கு தான்.
கோயிலுக்கு 20,000. ரைட். இட மதிப்புலாம் பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும்? எவ்வளவு இருக்கும்?
25 கிலோ வரும்.
25 கிலோ. சரி, நல்ல சரியான சைஸ். எப்படி இருக்கு பாருங்க, நல்ல சைஸ் கிடா. வா அஜித், நல்லா இருக்குல்ல கடா? இந்த இழுத்துற இழுத்துற போட்டா இதாயிடும். இது கொடுக்கலாம், கம்ப்ளைண்ட் இழுக்கிறாங்களா, கொடுமைப்படுத்துறாங்க.
அப்படின்னு போடுறாங்களா?
ஆ, அதனால பார்த்து பார்த்து ஆட்டுக்கேத்த கிடாவா காட்டுங்க, காட்டிடுவோம். ஆவா வா சந்தோஷம். அண்ணா என்ன விலைக்கு முடிஞ்சது? வாங்கியிருக்கா? அப்படி வீட்டுல இருந்து கொண்டு வந்ததா? ஆ, வீட்டுல இருந்து கொண்டு வந்திருக்காங்க. எப்பா தாறு மரம் எனக்கு நல்ல பொட்டுக்கிடா. என்ன விலை சொன்னாங்கன்னு தெரியலையே.
சொல்லணே.
ஆ வாங்க வாங்க.
நம்ம நம்ம கேட்ட
வந்து பாரு, கிட்ட வந்து பாரு. எவ்வளவு ஒரு கிலோமீட்டர்
இதுதாங்க சந்தை. அவ்வளோதான். இங்கிட்டு இதோட முடிஞ்சு போயிடும். இந்த ஏற்றி கீத்தி எல்லாம் வச்சிருக்கிறாங்க, இதோட முடிஞ்சிடும். எல்லாம் ஏற்றிட்டாங்க காலையில வந்து. அண்ணா வாங்க. ஆ ஆ வண்டி ஆள் வரலையோ?
ஆளுக்கு ஆளு.
ஆள் குறைவா இருக்கு, வண்டி நிறைய இருக்கு. அவ்வளோதான். விருதுநகர் மாவட்டம் திலகராஜ் அண்ணா, புதியம்புத்தூர் ஆட்டு சந்தைண்ணே திலகராஜண்ணே. புதியம்புத்தூர் ஆட்டு சந்தை நம்ம லோக்கல் சந்தை, தூத்துக்குடி மாவட்டம் தான். ஓட்டப்பிடாரம் பக்கத்துல, உங்களுக்கு சொல்லணும்னா ஓட்டப்பிடாரம் பக்கத்துல வந்துடும் இந்த சந்தை. நல்ல கொடியாடுகளுக்கு ஃபேமஸான சந்தை, உள்ளூர் சந்தை, சின்ன லெவல்ல நடக்கிற ஒரு பிரைவேட் சந்தை தான். ஆமா, இந்த பாக்குறீங்கல்ல, இதோட எண்டு அந்த அந்த சைடு அந்த செட்டுக்கு அங்கிட்டு பார்த்தீங்கன்னா அதோட முடிஞ்சு போச்சு. அந்த கோட்டை சவரை ஒட்டி நீங்க ஒரு சுத்து சுத்திட்டு வந்தா சந்தையே முடிஞ்சு போயிடும். நல்ல உள்ளூர் வியாபாரிகள் நல்லா நிறைய பேர் வருவாங்க, நல்ல நல்ல ஆடுகளாக கொண்டு வருவாங்க, நல்லா பார்த்து வாங்கிக்கலாம், நல்லா இருக்கும். இப்போ இந்த மாதம் கழிச்சுல கொஞ்சம் குறைவாக வருது. ஏன்னா அந்த புரட்டாசி மாதம் விற்பனை கம்மியாக இருக்கும்னு சொல்லி இந்த மாதம் கொஞ்சம் குறைவாக தான் சந்தைக்கு ஆடுகள் வந்திருக்கு. இந்த கோயில் கூட சீசனில் பக்ரீத் டைமில் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பெரிய ஆடுகள் வரும். இந்த இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இது ரெண்டு நெக்கு, ஒன்று காயடிச்சது, ஒன்று காயடிக்காத நெக்கு.
நம்ம சின்ன பூஜா வாங்கினோம்லடா.
மூணும் கிடாமரி. விலை எப்படி இருக்கு? விலை எப்படி இருக்கு கேட்டுருவோமா? இசக்கி வேலன், இன்னைக்கு எப்படி இருக்கு விலைவாசி எல்லாம் எப்படி இருக்கு? புரட்டாசி மாசம் விலை நல்லா குறைஞ்சிருக்கும்னு சொல்றாங்களே, புரட்டாசி மாசம்.
அவ்வளோ ரொம்ப ஸ்பீடாக இல்லையா அண்ணாச்சி? ஆ, ரொம்ப வேகம் இல்லையா?
ஆ
அப்படியே நிற்கி விலை பழைய ரேட்டு தான் சொல்லுவோம், கேட்க முடியாங்களே.
புரட்டாசி மாசம் விற்பனை இருக்காது, இந்த மாசத்துல நல்ல குட்டிகள் வாங்கிடலாம் பார்த்து அப்படிங்காங்க.
வாங்கிடலாம். அந்த நிற்கிது அப்போ கொடுத்து என்ன சொல்லுவிய?
ம். இது 3 என்ன விலையில கிடக்கு?
இது 17,000 சொல்லுதேன். ஒரு கிடா குட்டி 2 புருவை.
2 புருவை 3 சேர்த்து சொல்ற விலை 17.
ஆமாம் ஆமாம், 15 தான் கேட்காங்க.
ம் ம்.
5 ரூபா தான் கேட்காங்க.
இந்த மாசம் குட்டிகள் வாங்கலாமா எப்படி?
வாங்கலாம் வாங்கலாம் வாங்கலாம்.
வாங்கலாம், சுமாராக தான் இருக்கும்.
இந்த வாரம் சுமாராக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து கறிக்கடை வியாபாரமும் அவ்வளோ இருக்கும்.
ஆ ஆ
குலச்சார பண்ண மாலை போட்டுருவாங்க.
ஆ.
வியாபாரம் சம்சாரிங்க வாங்க மாட்டாங்க, பூரா வயசாயினா இருந்தாங்க.
ம் ம்.
அதனால வாங்கலாம் வாங்க, நீங்கள் பதமாக பார்த்து வாங்க.
அதனால வளர்ப்பு குட்டிகள் வாங்கலாம். ரைட். ஆமாங்க, இந்த புரட்டாசி மாசத்துல கொஞ்சம் அனுசரிச்சு வாங்கலாம். சக்கரவர்த்தி வணக்கம்ண்ணே. வணக்கம் வணக்கம். லோகநாதன் குட். இந்த லைவ் போடுறது மெயின் வந்து என்ன விலைக்கு முடிஞ்சது? 2 குட்டி ஆடு
என்ன 15?
15,000மா? 2 குட்டி ஆடு 15,000. 2 குட்டி என்ன குட்டிண்ணே? ரெண்டுமே கிடா குட்டி. பல்லு நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. 15,000. சரிண்ணா. ஆமா, மேலே போல கொஞ்சம் வேலையாயிட்டு எனக்கு. நல்ல நல்ல குட்டிகளாக கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி வளர்ப்பு குட்டிகள் நம்ம அழகாக அங்கே பார்த்து வாங்கிக்கலாம். இந்த மாசத்தை வந்து வளர்ப்பாளர்கள் கொஞ்சம் பயன்படுத்தும். ஏன்னா கறிக்கடையில் குட்டிகள் கொஞ்சம் குறைவாக வைக்கிறதுனால கொஞ்சம் வளர்ப்பு குட்டிகள் கொஞ்சம் பார்த்து நம்ம வாங்கிக்கலாம். Beach town this Thoothukudi district nearby Thoothukudi new bus stand 20 kilometres. Thoothukudi புதிய பேருந்து நிலையத்திலிருந்து 20 கிலோமீட்டர் இந்த சந்தை. வியாழக்கிழமை சந்தை நடக்கும். Right right. Duraimurugan வணக்கம். கரெக்டாக சொல்லிட்டீங்க. அவ்வளோதான். அப்படியே நம்ம சந்தைக்கு வெளியே போயிடுவோம். உள்ள நிற்க முடியல, தூசி மூக்கில் ஏறுது.
நல்ல ரெண்டு குட்டி ஆடு. இவர்கிட்ட காப்போம். என்ன வாங்கியாச்சா? கொடுக்க வந்திருக்கீங்களா? ரைட் ரைட், உள்ள போகுது. வீட்டு வளர்ப்பு கிடா உள்ள போகுது. ஒரு சிலருக்கு வியாபாரம் நடக்கும், ஒரு சிலருக்கு வியாபாரம் நடக்காது. இப்போது விலை பேசி ஆன்லைன்ல நீங்க நிதி உதவி பண்ண முடியுமா? நீங்க சாரி, ஏன்னா நம்ம ஒரு டைம்ல பார்த்துட்டு வெளியே வர்றதுக்குள்ள அந்த குட்டி விற்பனை ஆயிருங்க, உடனே விற்பனை ஆயிரும். உள்ள பார்த்துட்டு வந்திருக்கோம்ல, இப்ப லைவ் போட்டிருக்கோம்ல. ஏன்னா வாங்கியிருக்கா நாலும் சேர்த்து என்ன விலை? நாலு என்ன விலைக்கு முடிஞ்சது? இந்த மாதிரி ஆட்களும் இருப்பாங்க, தங்கத்தை வாங்கிட்டு போற மாதிரி. ஆமா, குட்டியை வேற தூக்கிட்டு போகணும், விலை வேற சொல்லணும், டோக்கன் வேற அவரு விட மாட்டுக்காரு. அப்படியா? எந்த ஊர்ல இருந்து வரீங்க? சோட்டையந்தோப்பா. ரைட், நமக்கு அங்க பக்கம்தான். ஆமா, ரைட் ரைட். வாங்கிட்டு கிளம்பியாச்சு. திருவள்ளூர் லோகநாதன் வணக்கம். மண்ணாங்கட்டி வணக்கம் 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 வணக்கம். அரியலூர்ல இருந்து சக்தி வணக்கம் சார். மண்ணாங்கட்டிங்கிறது சேனலா ப்ரோ? விக்னேஸ்வரன் வணக்கம். இருங்க இதை காட்டுறோம். என்ன விலைக்கு என்ன முடிஞ்சது?
இது வந்து 8 ரூபா சொன்னாங்க. கடைசியில் 16 சொல்லி இப்போ 13,300 கொடுத்துருக்கு.
ரெண்டு சேர்த்து, இந்த குட்டியும் இந்த குட்டியும் சேர்த்து 13,300.
ரெண்டு சேர்த்து. ஆமாம், 13,300. 300.
ரெண்டும் கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ரெண்டு கடாய்.
ரெண்டுமே கிடா குட்டி. ஓகே. விலை வந்து சில பேர் வந்து கூட இருக்கு, அதிகமா இருக்கு சந்தையில, வாங்க முடியல அப்படிலாம் சொல்றீங்க. நிறைய பேர் குறைஞ்ச விலைக்கு வாங்கிட்டும் போறாங்க. சந்தையை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்கெயின் பண்றதை பொறுத்து தான் இருக்கு சந்தை. எந்த அளவுக்கு அந்த குட்டியை கணிச்சு என்ன விலைக்கு போகும் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்கு. ரெண்டாவது, வியாபாரிகள் வந்து உங்களோட பல்சை பிடிச்சி பார்ப்பாங்க. இவர் வாங்குற மனநிலையில இருக்காரா, விலை கேட்கிற மனநிலையில இருக்காரா, இவர்கிட்ட கூட கொஞ்சம் விலை ஏற்றி வைக்கலாமா அப்படிங்கிறத பிடிச்சி பார்ப்பாங்க. உங்களுக்கு ரொம்ப குட்டி பிடிச்சி போச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் விலை ஏறிடும். இவர் வாங்காம போக மாட்டாரு, சுத்தி நம்மகிட்ட திரும்பி வருவாங்கன்னு கண்டிப்பா அது வியாபாரிகளுக்கு தெரியும். அதனால விலை வைக்கிறது கொஞ்சம் இது இல்லைன்னா இன்னொரு குட்டி பார்த்துக்கலாமே அப்படிங்கிற மனநிலையில நீங்க வைங்க. கண்டிப்பா எல்லா குட்டிகளும் நம்ம எல்லாத்துக்கும் சொல்றதுதான். எல்லா ஆடுகள் குட்டிகள் எல்லா கிடாய்களும் எல்லாமே கடைசியில போகிறது கறிக்கடைக்கு தான். அதை பேஸ் பண்ணி தான் நீங்க வாங்கணும், வளர்க்கணும், விற்கணும். இது நம்ம சொல்ற தாழ்மையான வேண்டுகோள். அப்புறம் நிறைய விலை கொடுத்து வாங்கிட்டேன் அப்படி இப்படின்னு சொன்னீங்கன்னா கூட 4 மாசம் நீங்க வளர்க்க வேண்டியிருக்கும் குட்டிகளை. நண்பர்களே, இவ்வளோ நேரம் நீங்கள் லைவ்ல இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. நாளைக்கு வெள்ளிக்கிழமை சந்தை. நாளைக்கு வெள்ளிக்கிழமை சந்தையில் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். ஆடு வளர்ப்பு சம்பந்தமான வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு கேளுங்க. தனியாக நம்ம லைவ் போட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஆடு வளர்ப்பு சம்பந்தமாக, பண்ணை சம்பந்தமாக, எந்த மாதிரி ஆடுகள் வாங்குறது, எப்படி வளர்க்குறது, என்ன தீவனம் போடுறது, என்ன நோய் மேலாண்மை போடுறது, பெரும்பாலும் நிறைய நம்ம வீடியோக்கள் நம்ம போட்டிருப்போம். சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்க. எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், தெரியாததை கேட்டு சொல்கிறேன். நன்றி.